எனது பெருமை, எனது விவசாயம்.
உயர் திரு ஐயா பிரான்சிஸ் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். மா இலைகளை வச்சு நம்ம மாங்கொன்றுடைய ரகங்களை கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு ரகத்தையும் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் மேடம், மாமரத்துல இங்க பாருங்க, இந்த இலைகள் வந்து இதை மாதிரி இங்க பாருங்க வளைஞ்சு வளைஞ்சு வரும் மேடம். இங்க பாருங்க, இது வந்து நம்ம நீளம் கருவா இருக்கும், நீளம் அல்லது காசாலட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இலை கொஞ்சம் அகலமா இருக்கும், அங்க பாருங்க இருக்கு, அது பெங்களூரா. அடுத்து என்ட்ரன்ஸ்ல இமாம் பசந்து. கவாத்து வந்து மாமரத்துக்கு பண்ணணுமா கொய்யா செடிகளுக்கு பண்ணணுமான்னு கேட்டா கண்டிப்பாக மரப்பயிர்களாக கூட இருந்தாலும் பழச்செடிகளா இருந்தாலும் கவாத்து பண்ணணும். நீங்க எல்லா நேரத்திலும் பண்ணக்கூடாது. நீங்க கண்டிப்பாக மார்ச் மாதம்னா மாமரங்கள் பூத்து பிஞ்சும் பூக்களாக காய்களா இருக்கிற நேரத்துல கவாத்து பண்ணக்கூடாது.